ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, தினமும் அனுமன் சாலிசா படித்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பக்தி, நட்பு, சேவை, வீரம், தைரியம் ஆகியவற்றுக்கு சிறந்த உதாரணமாக விளங்குபவர் ராம பக்தரான அனுமன். ராமருக்கு சேவை செய்வதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட இவர் அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவராக உள்ளார். அனுமனின் அருளை பெறுவதற்கு ராமநாமத்தை தூய்மையான மனதுடன் சொன்னாலே போதும். அனுமனின் முழுமையான ஆசிகளை பெறுவதற்கு பாடப்படும் புகழ்பெற்ற பாடலான அனுமன் சாலிசாவை தினமும் எதற்காக படிக்க வேண்டும், தினமும் படித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ராம பக்தரான அனுமனின் திருநாமங்களையும் ராம நாமங்களையும் எவர் ஒருவர் சொன்னாலும் அவர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், தடைகள் விலகி ஓடும் என்பார்கள். அது மட்டுமல்லாமல் அனுமனின் அருளுடன் ராமரின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அனுமன் மீது பாடப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பாடல்களின் தொகுப்பு அனுமன் சாலிசா என்கிறோம். இது மொத்தம் நாற்பது பாடல்களை கொண்டதாகும். அனுமன் சாலிசாவை அனுமன் வழிபாட்டிற்கு ஏற்ற செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் படிப்பது மிகவும் சிறப்பான பலன்கள் தரக்கூடும். கேட்ட வரங்களை தரக்கூடிய பாடல் என்பதால் பக்தி சிரத்தையோடு இதை படிக்க வேண்டும். தினமும் குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகள் உடுத்தி அனுமனை மனதார வேண்டிக் கொண்டு முதலில் குல தெய்வத்தை வேண்டிக் கொண்டு பிறகு அனுமனுக்காக வீட்டில் ஒரு அகல் விளக்கில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து அனுமன் சாலிசாவை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை நாற்பது பாடல்களையும் நிறைவு செய்யும் போது அனுமனின் பாதங்களில் மலர்கள் சமர்ப்பித்து வணங்க வேண்டும். கேட்ட வரங்களை தரக்கூடிய இந்த அனுமன் சாலிசாவை பக்தி சிரத்தையோடு இதை படித்தால் இதன் முழு பலனையும் அடைய முடியும். எவர் ஒருவர் அனுமன் சாலிசாவை நூறு நாட்கள் தொடர்ந்து தினமும் நூறு முறை சொல்கிறார்களோ அவர்கள் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவார்கள் என அனுமன் சாலிசாவின் முப்பத்தி எட்டாவது பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தினமும் அனுமன் சாலிசாவை படிப்பதால் உடல் பலமாகும், ஆரோக்கியம் பெருகும், வாழ்க்கையில் ஏற்படும் எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் சவால்களையும் எதிர்த்து போராடக்கூடிய வலிமை அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டு அனுமன் சாலிசாவை தொடர்ந்து படிக்க வேண்டும். முக்கியமாக கல்வியில் முன்னேறுவதற்காகவும் வேலை கிடைப்பதற்காகவும் நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வேண்டிக் கொண்டு படித்தால் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும். அனுமன் சாலிசாவை படிப்பதால் மன அமைதி ஏற்படும். உங்களை எப்போதும் அமைதியாகவே இருக்க செய்யும். வாழ்க்கையில் எப்போதும் எந்த உணர்ச்சிகளுக்கும் ஆட்படாமல் நடுநிலையாகவே இருக்க உதவும். இந்த பாடலை நம் பாடி வந்தாலே அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து காக்கக்கூடிய ஒரு கவசமாகவே இருக்கும். தொடர்ந்து படித்து வந்தால் உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் அதிர்வலைகள் நிறைந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் எந்த ஒரு தீய சக்திகளோ எதிர்மறையான ஆற்றல்களோ உங்கள் பக்கமே நெருங்கவே முடியாது. இந்த பாடலை ராகத்துடன் இசைத்தால் அதிக பலன் தரும். இது நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். மன அழுத்தம், பதற்றம் குறையும். நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் உருவாகும். இந்த அனுமன் சாலிசாவை படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இதை படித்து வந்தாலே தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள் என்பது உண்மை. எவர் ஒருவர் அனுமன் சாலிசாவை படித்து வருகிறார்களோ அவர்களுக்கு நல்ல கர்மாக்கள் அதிகரித்து நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு அனுமன் சாலிசா உங்களை சரியாக வழிநடத்தும் என்பது உண்மை. தினமும் படிக்க முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இதை படித்து வரலாம். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எதை செய்தாலும் அது தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படியாப்பட்டவர்கள் இந்த பாடலை படித்து வந்தாலே உங்களுக்கு தடங்கள் அனைத்தும் நீங்கும். முக்கியமாக எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அனுமனை நினைத்து விளக்கேற்றி இந்த பாடலை படித்து வந்தாலே வீட்டில் தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கும். எதிரிகள் தொல்லைகள் இருந்து விடுபடலாம். எவர் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் சாலிசாவை படித்து வருகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த பாடலை அனைவரும் படித்து பலன் பெறுவோம். அனுமன் சாலிசா இந்த புக்கு எங்க கிடைக்கும்னா சாமி படங்கள் அல்லது சாமி புத்தகங்கள் விற்கக்கூடிய கடைகள்லாம் கிடைக்கும். தமிழ்ல கூட இந்த புக்கு கிடைக்குது. அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.